Omsritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம amber stone தான் பார்க்க போகிறோம். இது ஸ்டோனுங்கிறத தாண்டி இது வந்து ஒரு கோந்து, கோந்து சொல்லுவோம்ல, இந்த கோந்து மரத்துலலாம் வரும்ல, அந்த மாதிரியான ஒரு கோந்து. இது பிசின் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு பிசின் இதுதான். அதனால இது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். இதை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் கிறிஸ்டலாக மாக்கிற மாற்றுறதே கொஞ்சம் அதிகமான ப்ராசஸ். பட் இந்த amber எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும்னு நம்ம சொல்கிறோம். இந்த amber யாரெல்லாம் போட்டுக்கிறாங்களோ, இந்த ஆம்பரை போ யாரெல்லாம் போட்டுக்கிறாங்களோ அவங்களுக்கு உடலில் இருக்கும் வலிகள் நீங்கும். இல்லை சம்டைம்ஸ் நம்ம மொ கொஞ்சம் வயசானவங்க நம்ம வீட்டில் இருந்து ஆர்த்தரைட்டிஸ் பெயின் வரும், முட்டி வலிக்குது, இந்த வலி, இங்கே இடுப்பு வலிக்குது, இந்த இடுப்பு என்னமோ வலிச்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த amber கொடுக்கலாம். அதை தாண்டி இம்யூன் சிஸ்டம், நம்மளுடைய நோய் எதிர்ப்பு தன்மை குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறவங்களும் ஆம்பரை அணிந்து கொள்ளலாம். நிறைய இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸில் வந்து நெகட்டிவ் எனர்ஜியை பாதுகாக்கும். ஸோ அதே மாதிரி இது வந்து கெட்ட சக்திகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். இன்னொன்று, மூச்சு திணறல் இருக்குது, வீசிங் இருக்குது, எனக்கு ஆஸ்தமா இருக்குது அப்படின்னு மூச்சு ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னாலும் இந்த ஆம்பரை போட்டுக்கலாம். அதே மாதிரி இது இது உடல் சம்பந்தப்பட்டது இல்லையா, உடலில் இருக்கும் வலிகள் அந்த விஷயங்கள் எல்லாம். ஆன்மீக பயணம், ஆன்மீக பயணம்னா நீங்கள் அப்படியே சாமியாராக இருந்துட்டு காவி கட்டிக்கணும்னு சொல்லலை. உங்களுக்கு ஒரு ஆன்மீக நோக்கோடு உங்கள் வாழ்க்கை இருக்கணும், ப்ரேயரில் நல்லா இன் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா இது அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். ந எத்தனை ஜோசியர்கள், எத்தனை இந்த ஜாதகம் பார்க்குறவங்க, பூஜைகளில் ஈடுபட்டிருக்கவங்க அவ்வளோ பேர். ஏன்னா இது பியூரஸ்ட் ஃபார்ம் இல்லையா. நிறைய பேர் வந்து கிறிஸ்டல்ஸ், இந்த amber ஆக்சுவலாக ஒன்று தெரிஞ்சுக்கணும், லைட்டாக இருக்கும், மிச்ச கிறிஸ்டல் மாதிரி வெயிட்டாக இருக்காது. ஸோ இந்த இது ஒரு ரெசின் மாதிரி, ஒரு பிசின் மாதிரி தானே. ஸோ அதனால் அப்படி இருக்கும். அப்போது இது யார் அணிந்து கொள்கிறார்களோ, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணம், உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் க்ரோத்துக்கு இது ரொம்ப அழகாக உதவும். ஆன்மீக பயணத்திற்கு, ஆன்மீக பயணத்துக்கு தான் இல்லை, நீங்கள் வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணாலும் அந்த பூஜை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். எனக்கு பூஜை பண்ணும்போது மைண்டில் எனக்கு வந்து என்னென்னமோ தாட்ஸ் வருது அப்படின்னாலும் இந்த ஆம்பரை பயன்படுத்தலாம். ரொம்ப அழகாக நம்மளை ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியை கூட்டிகிட்டு போகும். இது வந்து மிச்ச ஸ்டோனை விட கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் stone. ஏன் அப்படின்னா இது இது இப்படி செய்கிறதே ரொம்ப கஷ்டம், இது கிடைக்கிறதும் ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த ஆம்பரை கேட்டு நிறைய அக்கல் சயின்ஸ் படித்தவங்க, ஜோசியர்கள், மாந்திரிகங்கள் இப்படி எல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. இது நாம் அதுக்காக பயன்படுத்தலை, வீட்டில் இருக்கிற பூஜைக்கே பயன்படுத்தலாம். ரொம்ப அழகாக ஹெல்ப் பண்ணும். நீங்கள் வீ ஒரு வீட்டில் வந்து நீங்கள் பூஜை பண்ணுறீங்க, உங்கள் பூஜை நல்லா இருக்கணும், ஒரு ஒரு ஹோமமோ ஒரு ப்ரேயரோ நல்லபடியாக செய்யணும். நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு நல்லபடியான அந்த கனெக்ஷன் காடோட வரணும், நீங்கள் சொல்கிற மந்திரங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னாலும், நல்லா பதிவுகள் உங்களுக்கு நல்ல அதிர்வுகள் வரணும் அப்படின்னாலும் இந்த amber பெருமளவில் உதவும். அதே மாதிரி உடலில் இருக்கிற வலிகளையும் நோய் நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். இன்னொன்று வலிகளை எடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். இன்னொன்று, இந்த குழந்தைகள் எல்லாம் பல்லு வளரும்போது பல்லு நர நரன்னு கடிச்சிக்கும். ஏன்னா அவங்களுக்கு வலிக்கும் இல்லையா, அது பேஸ் பண்ணி வரும்போது கடிச்சிடலாமான்னு அப்படின்னு அதுங்களுக்கு தோணும் இல்லை. ஸோ அந்த மாதிரியான குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கழுத்தில் இந்த amber ஒரு மாலை மாதிரி சின்னதாக கட்டி நெரிக்காதபடிக்கு ரொம்ப இதுவாக கட்டி போட்டுருவாங்க. ஸோ அந்த வலி அதுக்கு குறையும் அப்படின்னு. ஸோ மேலை நாடுகளில் இந்த பழக்கம் உண்டு. ஸோ நமக்கும் இது நம்ம குழந்தைக்கு போடணும்னு சொல்லலை, இது இதெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னு சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், amber போட்டுக்கோங்க. நிறைய ப்ரேயர்ஸ் பூஜையில் நான் இன்வால்வ் ஆகியிருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு பூஜைன்னா ரொம்ப பிடிக்குங்க, உங்கள் சாமியார்லாம் கிடையாது, ஆனால் பூஜை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லும் போதும் இந்த ஆம்பரை நீங்கள் அவங்களுக்கு கிஃப்டாக வாங்கி தரலாம். அவங்களுடைய பூஜைகள் மென்மேலும் பல மடங்கு உயரும்.